தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். வீட்டை பற்றி பல ரகசியங்களும் பல ர- உண்மையான தகவல்களையும் உங்களுக்கு நான் வழங்கவிருக்கிறேன். அதை நன்றாக கேட்டு பழகுங்கள். வீடு நல்ல வீடு அமைய வேண்டுமானால் அதை பார்க்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் கெட்டவன் என்று பெயர் எடுத்து விடாதே. அந்த பெயர் மூன்று தலைமுறைக்கும் சொல்லி காட்டுவார்கள். உதாரணம், மகரிஷி என்ற பெயர் பெற்ற பின்னரும் அவர் ஒரு முன்னாள் கொள்ளைக்காரன் என்று தானே படிக்கிறோம். அருணகிரிநாதர் என்று புகழ் பாடினாலும் முன்னர் அவர் பெண்கள் மேல் இச்சை கொண்டவர் என்றுதான் நாம் படிக்கிறோம். அதுபோல நீ திருடனாக இருந்தால் அதோ திருடன் பொண்டாட்டி போகிறான், திருடன் பிள்ளை போகிறது என்றுதான் உனக்கு முத்திரை குத்துவார்கள். விதவைக்கு எத்தனை கணவனை காட்டினாலும் விதவைக்கு திருமணம் செய்தான் என்றுதான் உலகம் கூறும். பெண்ணை திருமணம் செய்தான் என்றோ சுமங்கலியை திருமணம் செய்தான் என்றோ இந்த உலகம் கூறாது. அடுத்தது சொத்தை அபகரிப்பது, தாய் தந்தையை இகழ்வது, மனைவி மக்களை துடிக்கவிட்டு நல்லபடியாக வளர்க்காமல் இருந்தால் ஏதோ ஒரு பெயரை உங்களுக்கு சூட்டி விடுவார்கள். அது மூன்று தலைமுறைக்கும் சொல்லிக் கொண்டே இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் அடுத்தவர் வீட்டையோ அடுத்தவர் சொத்தையோ அபகரிக்காதீர்கள். மற்றவர்கள் வீட்டில் இருந்து கொண்டு அதற்குரிய பணத்தை கொடுக்காமல் இருப்பது, வீட்டை கடையை காலி செய்யாமல் வீட்டுக்கு உரியவர்களுக்கு நீங்கள் தொந்தரவு கொடுத்தால் பூமி தோஷம் ஏற்படும், தாய் தோஷம் ஏற்படும், தாயை இழக்க நேரிடும். அதனால் ஜாதகத்தில் செவ்வாய் பலமிழந்து உன் உடலில் உள்ள இரத்த அணுக்கள் கெடும். இரத்தம் கெட்டால் உடலில் பல வியாதிகள் வந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள். மேலும் அந்த இடத்தில் எத்தனை கோடி மண் துகள்கள் உள்ளதோ அத்தனை பிறவிகள் எடுத்து துன்பத்தை அனுபவிப்பார்கள். பிள்ளைகள் மூளை வளர்ச்சி அற்றவர்களாக பிறப்பார்கள். உதாரணம், மகாபாரதத்தில் துரியோதனன் பாண்டவர்களின் சொத்தை அபகரித்தான். பின்னாளில் ராஜ்யத்தை சொந்தம் பந்தம் சகோதரர்கள் என்று அனைத்தையும் இழந்தான். ஆசிரியரின் அண்ணன் தம்பிகளும் இதைத்தான் செய்கிறார்கள் செய்தார்கள். அதனால் ஆசிரியர் எதையும் கூறுவதில்லை. அண்ணன் ஒரு செங்கலை கூட தானே சம்பாதிக்கவில்லை. ஐம்பது வயது வரை தந்தையின் பணத்திலேயே குடும்பத்தை ஓட்டிவிட்டார். இப்பொழுது சொத்துக்கு சொந்தம் கொண்டாடுகிறார். தம்பி யாருக்கும் தெரியாமல், தந்தைக்கு கூட தெரியாமல் தாயும் தம்பியும் சேர்ந்து ஆசிரியரின் சொத்தை எழுதி வாங்கி கொண்டு பத்து வருடம் கழித்து தந்தையின் மரணத்துக்கு பிறகு கூறுகிறான். கடைசியில் அவனுக்கு கிடைத்த ப பட்டம் திருடன், திருடன் பொண்டாட்டி, திருடன் பிள்ளைகள். தேவையா இது? இது பெயர் கூட மறந்து போகும். பெற்ற பட்டம் ஒரு காலமும் மறையாது. திருடன் பிள்ளைகள் என்று ஊரார் கூறினால் பிள்ளைகளும் தான் வெட்கக்கேடு.
அதன் பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்று எம்ஜிஆர் பாட்டை இங்கு நாம் நினைவு கூற வேண்டும். நல்ல பெயரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்று எம்ஜிஆர் கூறுகிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு கெட்ட பெயரை நாம் வாங்கறதுக்கு பாடுபடக்கூடாது. வீடு, தோட்டம், கடை இவைகளின் உண்மையை உண்மையா உரிமையாளர்கள் அனுமதி இல்லாமல் அல்லது வாடகை கொடுக்காமல் நீங்கள் அந்த சொத்தை அனுபவித்து வந்தால் அதன் உரிமையாளர்கள் செய்த பாவத்தில் நாலில் ஒரு பங்கை நீங்கி நீங்கள் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். சொத்தை ஏமாற்றி வாங்குவதும் கூடாது. ஏமாற்றி வாங்குவோரின் சன்னதிகள் நோய் நொடியுடன் பைத்தியமாகவும் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமலும் கடவுள் அருள் இல்லாமலும் உலகில் அல்லல் படுவார்கள். மூதேவி கூட அந்த வீட்டில் இருந்தால் பாவம் நம்மை பற்றி கொள்ளும் என்று வாசம் செய்ய மாட்டாள். பிறகு லட்சுமி தேவி எப்படி வருவாள்? அடுத்த சன்னதி இல்லாமல் அழிவை தேடிக் கொள்வார்கள். குடும்பத்தோடு இறப்பவர்கள் எல்லாம் இந்த சாபத்தையே பெற்றிருப்பார்கள். அதனால் வீட்டை பற்றி கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். தன் வீட்டை ஒருவன் மற்றவனுக்கு வாடகை விட்டிருந்தால் பிறகு வாடகைக்கு இருந்தவன் வாடகை தராமல் வீட்டை காலி செய்யாமல் அதர்மம் செய்தால் இந்த இரண்டு பேரும் போகும் ஒரே கோயிலில் ஒரே தெய்வத்துடன் வேண்டிக் கொள்வார்கள். ஒருவன் அவனை எப்படியாவது வீட்டை விட்டு காலி செய்ய கொடு என்று வேண்டினான். வாடகைக்கு இருந்தவன் இப்படி நாம் வாடகை தராமல் வாழ வேண்டும் என்று வேண்டினான். இதில் வேடிக்கை என்னவென்றால் என்னவென்றால் இது இரண்டு பேரும் ஒரே தெய்வத்திடம் வேண்டி நின்றால் இறைவன் யாருக்கு அருள் செய்வார்? தர்மப்படி வாழ்ந்தவனுக்கா இல்லது அதர்மம் செய்தவனுக்கா? யார் வணங்கினாலும் ராமரை போல் அபாயஹஸ்தம் தந்துதானே ஆக வேண்டும். இறைவனின் தீர்ப்பு எதுவென்று பாருங்கள். இறைவன் அந்த இரண்டு பேருக்கும் உதவி செய்வதில்லை. ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றையும் விடு என்றே இறைவனின் சின்முத்திரை மூலம் உங்களுக்கு உணர்த்துகிறார். நீ அதைவிட மறுக்கிறார். அவரவர் உடம்பில் உள்ள அணுக்களே அவர்களுக்கு உதவி செய்யும். நல்ல அணுக்கள் கொண்ட தர்ம பாதையில் செல்லும் மனிதனுக்கு நல்ல அணுக்கள், நோய் இல்லாத உடலும் இறைத்தன்மையும் பெறும். கெட்ட எண்ணத்தினால் கெட்ட அணுக்கள் கொண்ட அதர்மம் பாதையில் செல்லும் மனிதனுக்கு அணுக்கள் கெட்டு உடலில் நோயும் தீய சக்திகளால் தொந்தரவும் பஞ்சபூதங்களின் சாபமும் பஞ்சபூதமும் அவனுக்கு உதவி புரியாமல் கைவிட்டுவிடும். மனைவியின் பிரிவு, உறவுகளின் பிரிவு, அறிவற்ற மனைவி பிள்ளைகள் பிறப்பது என்று பலவற்றை இழப்பார்கள். இறைவன் உங்களை இந்த வாழ்க்கை உடல் பிரார்த்தனைகளை கண்டுகொள்வதில்லை. நீங்கள் உயிர் பெற்று அந்த உயிர் நம்மிடம் எப்பொழுது வரும் என்றே இறைவன் ஆவலாக இருக்கிறான். இறைவன் உயிரை மட்டுமே காப்பாற்றுகிறான்.